ஹாய், ஹலோ, வணக்கம். வைகை புயல் வடிவேல் காமெடி. அண்ணே, இவன் சரிப்பட்டு வரமாட்டானே. யார், இவனா? ஆமாண்ணே. டேய், இங்க வா. ம்ஹும். இவன் சரிப்பட்டு வரமாட்டான்டா. வருவான்னே. இல்லடா, சரியா வரமாட்டான்டா. இவங்க எதுக்கு நம்மள சரியா வரமாட்டான்னு சொல்றாங்களே? எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. என்னடா, சரியா வருவானா? இவன் மூஞ்சிக்கு சரியா வருவானாடா? சரியா வருமாடா? சரியா வருமாடா? ஏய், எதுக்கியா நான் சரியா வரமாட்டேன்னு நடிக்கிறீங்க? நான் நடிக்கிற மாதிரி நீ சரியா வருவான்னு நீ எப்படிடா சரியா வருவே? அண்ணே, நீங்க என்னதான் அடிச்சாலும் இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்றேனே. யார், இவனா? ஆமா. டேய், நீ சரியா வருவியா? சரியா வருவியா? யோ, என்னதான்னு சொல்லிட்டு அடியா. அது உனக்கு தேவையில்லாத விஷயம். அட, மூஞ்சி பார்த்தாலே சொல்லிடுவியா நீ? மூஞ்சி பார்த்தா சொன்னா சரியா வந்துடுவியா? தேவையில்லாத விஷயம் போட. எதுக்குன்னு சொல்லாமே போன்னு சொல்றானே. நல்லா தானே போயிட்டு இருந்தேன் நானு. போட. என்ன இப்படி கத்துறானே? அண்ணே, யாரு? என்ன ஐயனாரே, திடீர்னு இந்த பக்கம்? இல்லை, மத்ராஸுக்கு புறப்பட்டாச்சு. போறதுக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட ஒரு டவுட் கிளியர் பண்ணிட்டு போலாம்னு தான் இப்படி வந்தேன். என்னடா? ஒன்றும் இல்லை அண்ணே, மத்ராஸுக்கு புறப்பட்டேன். போய் வாடா, போய் வாடா, நம்ம பயலுங்க நல்லபடியா போயிட்டு வாடா. போறதுக்கு முன்னால அண்ணன்கிட்ட ஒரு டவுட் கிளியர் பண்ணிக்கிட்டு போலாம்னு வந்தேன். என்ன? அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு போட்டு அடிச்சிங்களே, எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு தெரிஞ்சுக்கலாம் தான். ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு. அன்னைக்கு சொன்னனே, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு. அப்புறம் என்னடா இங்க, அப்புறம் என்னடா இங்க? கோபப்படாதண்ணே, எதுக்குன்னு தெரிஞ்சுக்க நான் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன். தெரிஞ்சுக்கிட்டா என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டே, தயவு பண்ணி சொல்லுங்கண்ணே. இல்லைன்னா என் தலை வெடிச்சிடும் போல இருக்கு. அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு எத்தனை தடவைடா சொல்றது? ஏங்க, எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்? ஓஹோ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு நீங்களாவது சொல்லுங்க தாயே. என்னை பார்த்தா பாவமா இல்லையா? சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, ஊருக்கு போய் சேரு. ஏண்டா மவனே, என்கிட்ட ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன இவனுக்கிட்டு வாசல்ல வந்து நிக்கிற? இல்லப்பா, இந்த ஆள் அன்னைக்கு எதுக்கோ சரிப்பட்டு வரமாட்டான்னு சரிப்பட்டு வரமாட்டான்னு என்னை போட்டு அடிச்சான். எனக்கு மனசு உடைச்சலாவே இருந்துச்சு. சரி, ஊருக்கு போகும்போது அந்த ஆளுக்கிட்ட கேட்டு போலான்னு வந்தேன். சொல்லவே மாட்டேங்கிறான் அந்த ஆளு. ஏய் முனியாண்டி, ஏண்டா ஓனாண்டி, என் பையன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான். என்னடா அந்த விஷயம்? ஏண்டா ஓனாண்டி, உங்க பையன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்டா. இல்லை, என் மகன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான். டேய் அருவு கெட்ட ஓனாண்டி. ஆ, அதுக்கா? ம்ஹும். எம்மா அதுக்கெல்லாம் என் மகன் அந்த சருக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான். டேய், பெத்தப்பனே சொல்லிட்டான். டவுட் கிளியர் ஆச்சா? இனி கிளம்புடா. யோ, டவுட்டு கிளியர் ஆகும், சொன்னா தானே கிளியர் ஆகும். எப்பா எப்பா, நீயாவது சொல்லுங்கப்பா. அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காதுடா. ஐயோ பெத்தப்பா, நீயே சொல்லலைன்னு என் நெஞ்சு உடஞ்சிடும் போல் இருக்கே, சொல்லிடப்பா. எதுக்கு இப்படி என்ன போட்டு? டேய், உங்க அப்பனே சொல்றான் இல்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அப்புறம் என்னடா? யோ, தயவு பண்ணி சொல்லுங்க ஐயா. டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கான்ல, நீ அதுக்கு சரி வர மாட்டான்னு. அப்புறம் ஏண்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல, போடா. கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. எப்படி வரும் காரணத்தை சொல்லடிப்பா, சொல். எப்பப்பா எப்பவும் காரணத்தை சொல்லடிப்பாங்க, அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். இப்ப அடிச்சதுக்கு காரணம் சொல்லாமே அடிச்சு அனுப்புறாங்களே, நான் எப்படிரா ஊருக்கு போய் பொழப்பு நடத்துறது? எந்நேரம் மனசு உறுத்துமே. எதுக்குடா நான் சரிப்பட்டு வரமாட்டேன்? சொல்லுங்கடா, சொல்லுங்கடா.